வடமாகாணத்திலே இருக்கின்ற ஐம்பத்தி ஐந்து பிரதேச வைத்தியசாலைகளில் மொத்த பணியாளர்களின் எண்ணிக்கை இருபதுக்கு உட்பட்டதாகவே இருக்கின்றது வடமாகாணத்தில் இருக்கின்ற ஆரம்ப மருத்துவ சுகாதார பிரிவுகள் அதாவது ப்ரைமரி மெடிக்கல் கேர் யூனிட் என்று சொல்லப்படுகின்ற பிரிவுகளிலே மொத்த பணியாளர்களின் எண்ணிக்கை பத்திற்கும் குறைவாகவே இருக்கின்றது ஆனால் எங்களுடைய வைத்தியசாலை மேற்பார்வை பரிசோதனைகளின் போது இந்த பெரும்பாலான வைத்திய இந்த வைத்தியசாலைகளிலே நான்கு ஐந்து அல்லது ஆறு வரவு பதிவேடுகள் பணியாளர்களுக்கான வரவு பதிவேடுகள் பேணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது குறிப்பாக தாதிய உத்தியோகத்தர்களுக்கு தனியாக ஒரு வரவு பதிவேடு குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கு தனியாக மருந்து கலவையாளர்களுக்கு தனியாக முகாமித்துவ உத்தியோகத்தர்கள் அல்லது அபிவிருத்தி உத்தியோகத்திற்கு தனியாக சாரதிகளுக்கு வேறு சிற்றூழியர்களுக்கு வேறு என பல வைத்தியசாலைகளிலும் நான்கு ஐந்து ஆறு வரவு பதிவேடுகள் பேணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது இதனால் பல வைத்தியசாலைகளிலே அந்த ஊழியர்களின் வரவை உரிய நேரத்திலே அவர்கள் வருவதை ஒழுங்கமைப்பதிலே அல்லது கட்டுப்படுத்துவதிலே பல சிரமங்களை எதிர்நோக்கக்கூடியதாக இருந்தது இதனால் நாங்கள் அவதானித்தது பல வைத்தியசாலைகளில் ஊழியர்கள் தாமதமாக வந்து முன் முன்னே ஒரு நேரத்தை பதிவிடுவதையும் பெறவிடுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது பல உத்தியோக பணியாளர்கள் கடமை நேரத்தில் அங்கே வைத்தியசாலைகளிலே இல்லாமையும் வைத்தியசாலை பரிசோதனைகளிலே மேற்பார்வைகள் நேரத்திலே கண் இடங்காணக்கூடியதாக இருந்தது இந்த விடயத்தை கணக்காய்வு திணைக்கள அதிகாரிகளும் எமக்கு பல்வே அவர்களது கள பரிசோதனைகளின் போதும் அவர்கள் அவதானித்து இதனை சீர் செய்யுமாறு எமக்கு அறிக்கை இந்த விடயம் சம்பந்தமாக அவர்களும் எங்களுடைய கணக்காய்வு கூட்டங்களின் மேற்பார்வை கூட்டங்களின் போதும் இதை பல முறை எங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கின்றார்கள் இதனை சீர் செய்யுமாறு இதனை இந்த அடிப்படையில் இதனை சீர் செய்கின்ற ஒரு நோக்கோடு அதாவது இந்த வரவு பதிவேடு முறைமையை சீர் செய்கின்ற ஒரு நோய்க்கோடு வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அண்மையிலே ஒரு சுற்றறிக்கை ஒன்றை வடமாகாண வைத்தியசாலைகளுக்கு அனுப்பியிருந்தார் ஐம்பதுக்கு குறைவான மொத்த பணியாளர்கள் உள்ள வைத்தியசாலைகளிலே ஒரே ஒரு வரவு பதிவேடை பேணுமாறு அவர் அதிலே அந்த சுற்றறிக்கையிலே அறிவுறுத்தியிருந்தார் இதுக்கு மேலதிகமாக தா உதாரணமாக தாதிய உத்தியோகத்தர்கள் குடும்ப நல உத்தியோகத்தர்கள் அவர்கள் இந்த ஷிஃப்ட் டியூட்டி செய்வார்கள் அப்படியான அவர்கள் இந்த கடமை சுற்று ஷிஃப்ட் டியூட்டி செய்கின்ற என்றால் அதுக்கு இந்த வரவு பதிவேடுக்கு மேலதிகமாக அவர்கள் பதிவேடுகளை வேண முடியும் என்று அந்த சுற்றறிக்கையிலே அறிவுறுத்தி இருந்தார் ஆனால் பல சில தொழிற்சங்கங்கள் இந்த சுற்றறிக்கையை தாங்கள் பின்பற்ற முடியாது என்று தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள் இந்த விடயம் சம்பந்தமாக பல்வேறு பல மட்டங்களிலும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருந்தன அதிலே அவர்கள் இந்த சுற்றறிக்கையை ஏற்க மறுத்ததற்கான சில காரணங்களை வெளியிட்டிருந்தார்கள் முதலாவதாக அவர்கள் குறிப்பிட்டது தங்கள் அனைத்து பல்வேறு தரங்களைச் சேர்ந்த பணியாளர்கள் ஒரே வரவு பதிவேடிலே வரவை தங்களுடைய வரவை பதிவிடுவதன் மூலம் தங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படுவதாக அதிலே குறிப்பிட்டிருந்தார்கள் ஆனால் எங்களுடைய மாகாண சுவாதார சுவைகள் பணிமனையிலும் பிராந்திய சுவாதார சுவைகள் பணிமனையிலும் ஒரே ஒரு வரவு பதிவேடு தான் பேணப்படுகின்றது எங்களுடைய இந்த பணிமனைகளிலே கணக்காளர்கள் நிர்வாக உத்தியோகத்தர்கள் போன்ற பதவிநிலை உத்தியோகத்தர்கள் முதல் சிற்று ஊழியர்கள் வரை அனைவருமே ஒரே ஒரு வரவு பதிவேடிலே தான் வரவு தங்களுடைய வரவை பதிவு செய்கின்றார்கள் இதன் மூலம் ஒரு கௌரவம் பாதிப்பு படுகின்றது என்ற அந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது இரண்டாவது அவர்கள் குறிப்பிட்ட இன்னொரு காரணம் வெவ்வேறு பணியாளர்கள் வெவ்வேறு அவர்களுடைய கடமை நேரங்கள் வேறுபட்டதாக இருக்கின்றது அதனால் ஒரே பரவு பதிவேட்டில் பதிவு செய்ய முடியாது என்று உதாரணத்துக்கு சிற்று ஊழியர்கள் ஒரு வைத்தியசாலையிலே காலையிலே ஆறரைக்கும் அவர்கள் கடமைக்கும் சமூகம் தர வேண்டும் தாதிய உத்தியோகத்தர்கள் காலையிலே ஏழு மணிக்கும் சமூகம் தர வேண்டும் மருந்து கலவையாளர்கள் அபிவிருத்தி உத்தியோகர்கள் உத்தியோகத்தர்கள் முமைத்து உதவியாளர்கள் காலை எட்டு மணிக்கு சமூகம் தர வேண்டும் எனவே வெவ்வேறு நேரங்களிலே தங்களுடைய கடமை ஆரம்பிக்கின்றது அதனால் ஒரு வரவு பதிவுகளிலே பதிவு செய்ய முடியாது என்று அந்த காரணமும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால் எங்களுடைய பணிமனைகளிலும் மாகாண பணிமனையிலும் பிராந்திய பணிமனையிலும் இதே போன்று வெவ்வேறு நேரங்களிலே கடமை நேரம் ஆரம்பிக்கின்ற பல பணியாளர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் அந்த நேரமாக இருந்தாலும் வெவ்வேறு நேரமாக அவர்களுடைய கடமை ஆரம்பிப்பது இருந்தாலும் ஒரே வரவு பதிவேட்டிலே அதை பதிவு செய்வதிலே எந்த ஒரு தடங்களோ சிக்கலோ இல்லை மேலும் சில இன்னொன்றை குறிப்பாக தாதிய உத்தியோகத்தர்கள் குடும்ப நல உத்தியோகத்தர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள் தங்களுடைய கடமை சுற்று ஷிஃப்ட் டியூட்டி செய்வதற்கு தங்களுக்கு அதிலே ஒரே வரவு பதிவேட்டிலே பதிவு செய்வது கடினமாக இருக்கும் என்று ஆனால் இந்த மாகாண பணிப்பாளர் தன்னுடைய சுற்றறிக்கையிலே அவர்கள் இந்த ஷிஃப்ட் டியூட்டி செய்வதற்கு தனியாக வேறு ஒரு பதிவேட்டை பேண முடியும் என்றும் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார் எனவே இந்த ஒரே ஒரு பதிவேட்டை பேணுமாறு இந்த சுற்றறிக்கை விடுக்கப்பட்டதன் நோக்கம் எந்த ஒரு பணியாளர்களையும் கஷ்டப்படுத்துவதோ அல்லது அவர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குவதன் நோக்கம் அல்ல ஒரே ஒரு நோக்கம் எங்களுடைய பணியாளர்கள் உரிய நேரத்திலே அவர்கள் கடமைக்கு சமூகம் தர வேண்டும் அவர்களுடைய கடமை நேரம் அந்த டியூட்டி ஹவர்ஸ் வரை அவர்கள் அந்த வைத்தியசாலைகளிலே கடமையிலே இருக்க வேண்டும் அவர்களுடைய அந்த முடி என்ற நேரம் கடமை முடியும் நேரம் வரைக்கும் அவர்கள் அங்கே கடமை தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும் அந்த எங்களுடைய வைத்திய சாலைகள் அந்த எங்கள் காலையிலே எட்டு மணி தொடங்கி நாலு மணி வரை தங்களுடைய சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் அந்த சேவை பொதுமக்களுக்கு சரியான நேரத்திலே உரிய நேரத்திலே கிடைக்க வேண்டும் அப்போ இந்த ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் உண்மையிலே இந்த சுற்றறிக்கை எங்களுடைய மாகாண பணிப்பாளர்களே விடுக்கப்பட்டிருந்தது அதன் ஒரே ஒரு நோக்கம் இதன் மூலம் எங்களுடைய வைத்தியசாலைகளின் சேவைகளை ஒரு மேம்படுத்த வேண்டும் சீராக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு மட்டுந்தான் இந்த சுற்றறிக்கை விடப்பட்டிருக்கின்றது எந்த ஒரு பணியாளர்களையும் நெருக்கடிக்கு உள்ளாக்குவதோ அல்லது ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளாக்குவதோ இல்லை என்பதை நாங்கள் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றோம்